Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும். இப்பொழுது உனக்கு இருக்கும் 3 ஆசைகளில் ஒரு ஆசையை உன் அப்பா நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன் தங்கமே. இதை கேட்டால் உனக்கு தலைக்கால் புரியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆசையைத்தான் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகின்றேன் தங்கமே. என் முருகனப்பா, நான் உங்களை ஒவ்வொரு நாளும் வணங்கிக் கொண்டே தான் இருக்கின்றேன். இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றமும் வரவில்லை. நான் கேட்டது எதுவுமே நடக்கவில்லை என்று புலம்புகின்றாய். நான் கேட்டது எனக்கான ஒரு சொந்த இடம், எனக்கு தேவை அளிப்பது போல் ஒரு சம்பாத்தியம், பிறகு என்னுடைய வாழ்க்கை துணை என்ற மூன்று ஆசையும் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் வேண்டினாய் தங்கமே. அதனால்தான் உன்னுடைய மிக பெரிய ஆசையான உன்னுடைய துணையையே உன்னிடம் நான் ஒப்படைக்கப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய விஷயம் நடக்கப் போகின்றது. அதை அனுபவிக்க மகிழ்ச்சியோடு காத்திரு. உன்னுடைய துணை உன்னுடைய உயிரானவர், நீ மதித்த நேசித்த அந்த ஓர் உறவு நீ வேண்டும் என்று உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றது. நீ இத்தனை நாட்களாக என்னிடம் கேட்டாய் அல்லவா, என் துணையை நான் பிரிந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேன், எப்படியாவது அவளை என்னுடன் சேர்த்து வையுங்கள் என்று. அதனால் தான் தங்கமே, உன்னுடைய ஆசையில் இதை நான் நிறைவேற்றி வைக்கின்றேன். உன்னுடைய துணையே உன்னிடம் வந்துவிட்டால் உனக்கான சொந்த வீடும் உனக்கான வருமானமும் நிறைந்து இருக்கும். உன் மனம் கலங்கும் போது அவள் உனக்கு உறுதுணையாக இருப்பாள். தைரியமாக இரு. உன்னுடைய எதிர்காலம் பற்றி உன் மனதில் கவலை எதற்கு? நிச்சயம் உனக்கான எதிர்காலத்தை நான் கொடுப்பேன். அதற்கான தீர்வை தேடு, நிச்சயம் நடக்கும். என்னுடைய ஆலயத்திற்கு வர முடியாமல் தடங்களாக இருக்கிறதே என்று வருந்துகிறாய். உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை நானே இங்கு வர வைத்து விடுவேன். உனக்கான நாணமும் செல்வமும் ஒருங்கே பெற்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிலைத்து இருப்பாய். உன்னோடு உன் முருகனப்பா நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, யாம் இருக்க பயமேன்.